அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கேள்விகள் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதில் ஐம்பது கேள்விகளுக்கும் கொஷின்ஸ் தான் நம்ம கொடுத்து டெஸ்ட் எழுத சொல்லியிருந்தோம். அந்த ஐம்பது கேள்விகளுடைய ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். ஆன்சர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாகவே பார்த்துடலாம். பொக்கிஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா மிகுதி, சாரி பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படி பாருங்கள். பொக்கிஷத்துக்கு செல்வம், ஸோ ரெண்டுன்னு இருக்கணும். சாஸ்திக்கு மிகுதி, ஸோ ரெண்டு மூணு அப்படின்னு இருக்கணும். Option A. So யாரெல்லாம் இந்த கொஷினுக்கு ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணீங்களோ டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல். இதிலே ஆன்சர் வந்துருச்சு. ஸோ மறை விடை அப்படிங்கிறது தான், மறுப்பது மறை விடை. அடுத்து மூணாவது கேள்வி விடை வகை தான். வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். ஸோ வினாவுக்கு ஒரு விடை சொல்கிறோம் அப்படின்னா அந்த வினா என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஆன்சர் சொல்லாமல் அதற்கு இனமான ஒன்றிற்கு ஆன்சர் சொல்வது தான் இன விடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன மொழி விடை அப்படிங்கிறது சரியானது. அடுத்து ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னலிசம் அப்படிங்கிறது இதழியல். Answer option C. அஞ்சாவது கேள்வி மீடியா. மீடியா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன வரும்? ஊடகம். Answer A. ஆறாவது கேள்வி உவமை தொடர்களை உணர்த்தும் பொருள்களை பொறுத்த சொல்லியிருக்காங்க. குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரவிய புகழ். வேலியே பயிரை மேய்வது போல அப்படின்னா கடமை தவறுதல். உயிரும் உடலும் உயிரும் போல அப்படின்னா மனமொன்றிய துணை. கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமை. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஏவுக்கு வந்து மூணாவது ஆன்சர் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கடமை தவறுதல். ஸோ மூணு ஒன்று அப்படிங்கிற மாதிரி வரணும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பியில் மூணு ஒன்று நாலு ரெண்டு அப்படின்னு இருக்குது. இதுதான் சரியான ஆன்சர். Answer option B. ஏழாவது கேள்விக்கு ஆன்சர் பார்க்கலாம். எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுக அப்படிங்கிறது தான். தன்வினை தொடர கேட்டிருக்காங்க. தன்வினை அப்படின்னா தானே செய்யக்கூடிய செயலை குறிப்பதே தன்வினை. ஸோ தன்வினை அப்படின்னா இங்கே தானே செய்கிற மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமது நேற்று வந்தான். ஸோ இதுதான் வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதில் வந்து வார்த்தைகள் இடம் மாற்றப்பட்டிருக்கும். இடம் மாறாமல் சரியான வார்த்தைகள் போடப்பட்டிருக்கக்கூடிய சென்டென்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இது பண்ணணும். இதில் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படிங்கிற சென்டென்ஸ் தான் சரியானது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றுதல் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குரல் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டோ அப்படிங்கிறது தான் வந்து ஆன்சராக வரும். Answer option B. பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்க்கலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கிறது தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அழகு அழகு அன்பு அப்படிங்கிறதும், பிறகு ஆக்கம் ஆற்றல் அப்படிங்கிறதும் வரும். So answer option C. அடுத்து பதினோராவது கேள்விக்கு ஆன்சர் வேர் சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல் இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வேர் சொல் இணையில் சரியாக இருக்கக்கூடியது கான் கண்டேன் அப்படிங்கிறது தான். ஆன்சர் ஆப்ஷன் பி, கான் கண்டேன் அப்படிங்கிறது சரியாக இருக்குது. இதுலேயும் சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல்லும் வினை முற்றும். நட நடக்கிறது, உண்ட உண்கிறேன், பேசி பேசினான், போன போனான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சரியான வினை முற்று வேர்ச்சொல் வந்து எது சரியாக இருக்கோ அது வேர்ச்சொல் வந்து சரியாக இருக்கிறது வந்து நடக்கிறது நட அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்த கேள்வி போகலாம். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறதுல வந்து ஒன்றே ஒன்று மட்டும் தவறாக இருக்குது. இந்த வீழ்ந்த வீழ்ந்தனனுக்கு வந்து வீழ் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல்லாக வந்திருக்கணும். பட் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வீழ்ந்தன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் தவறானது. Answer option C. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, இதில் ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய வாலண்டியர் அப்படிங்கிற தன்னார்வலர் தான் சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் கலைச்சொல்லை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா வந்து குமிழிக்கல் அப்படிங்கிறது வரும். மெசைல் அப்படிங்கிறதுக்கு ஏவுகணை, காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி, ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம். ஸோ மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆப்ஷன் ஏழு இருக்குது. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிகை தான். ஸ்டார்ம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ம் அப்படிங்கிறது வந்து இங்கே கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிவது. சரியா, எது வந்து சரியாக பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ப்ரீஸ் அப்படிங்கிறதுக்கு நிலக்காற்று அப்படின்றது இல்லையா, இது மட்டும் தான் சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. பிறமொழி சொற்களை கலந்த தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் உத்தரவு போட்ட இந்த உத்தரவு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பிறமொழி சொல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இதுதான் சரியான ஆன்சர். பதினெட்டாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாம். பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த கவை, கொம்பு, கவை, கொப்பு, போத்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள். சரியா, ஆனால் இந்த சண்டு அப்படிங்கிறது வந்து இதில் வராது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. சோம்பல் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு. இதுக்கு ஆப்ஷன் சி. உதித்த என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த, ஆப்ஷன் சி. அணுகு அப்படிங்கிறதோடைய எதிர்ச்சொல் விலகு, ஆன்சர் ஆப்ஷன் பி. தோரண மேடை அப்படிங்கிறத பிரித்து எழுதும்போது நமக்கு கிடைக்கிறது ஆப்ஷன் ஏ, தோரணம் கூட்டல் மேடை. அடுத்து பத்தியை படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அதில் பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃபில் நம்ம நூலகம் பற்றி படிச்சிருப்போம். Answer option C. கிராமங்களில் இருக்கும் நூலகம் வந்து ஊர்ப்புற நூலகம். So answer option D. சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்துறை பரப்பளவு எட்டு ஏக்கர், ஆப்ஷன் பி. அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவிலே எத்தனாவது பெரிய நூலகம் அப்படின்னா இரண்டாவது பெரிய நூலகம். Answer option A. நூலகம் அப்படின்ற சொல்ல பிரிக்கும் போது நமக்கு கிடைக்கிறது வந்து நூல் கூட்டல் அகம். Answer option B. சரியான கூற்றுல இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயம் ஆன்மாவும் தமிழர்கள் தான் சொன்னாங்க. இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள் தான் காரணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்து பிழையற்ற தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிழை இல்லாமல் இருக்கிறது வந்து அவள் அல்லல், அவள் அப்படின்ற ஒருமைக்கு அல்லல் அப்படிங்கிற வேர்டு வரணும்.
ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். ஒருமைப்பன்மை பிழை நீக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மதியழகன் அப்படிங்கிற ஒரு பர்சனை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்த தப்பின, தப்பியது, தப்பினார்கள் இது எதுவுமே வராது. அப்போ சரியான ஆன்சர் மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி. அடுத்து சொல்லையும் பொருளையும் பொறுத்து சொல்லியிருக்காங்க. சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரினா யானை, கரினா குதிரை, கமுகுனா பாக்கு, சிற்றில்னா சிறுகுகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கமுகு பாக்கு அப்படிங்கிறதா சரியானது, ஆப்ஷன் சி. பிழையை திருத்த சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓர் நகரமா அப்படின்னா இது கிடையாது, ஒரு நகரம் அப்படின்னு வரணும். ஓர் நாள் கிடையாது, ஒரு நாள். ஓர் அரசு, ஒரு அரசு கிடையாது. ஸோ ஒரு நகரம் அப்படிங்கிறது சரியானது, ஆப்ஷன் டி. பிழையை திருத்த சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ஒரு ஓர் பயன்படுத்த மாதிரி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓர் ஊர் அப்படிங்கிறது சரியானது, ஆன்சர் ஆப்ஷன் ஏ. சரியான தொடர் அமைப்பை கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுதான் ஆன்சர் சரியாக இருக்கக்கூடியது, ஆப்ஷன் சி. முப்பத்தஞ்சாவது கேள்வி, சிலப்பதிகாரம் எவ்வகை பாவையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிலப்பதிகாரம் வந்து அகவற்பாக்களால் ஆனது. அடுத்தது, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து அப்படின்றது வந்து யார் சொன்னாங்க அப்படின்னா பரணர். ஐம்பெரும் காப்பியம் என்ற சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்துருக்கலாம். ஐம்பெரும் காப்பியம் அப்படிங்கிறது வந்து மயிலைநாதர் அவருடைய உரையில சொல்லியிருப்பாங்க. கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிறதுல வந்து கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலம் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான சாய்ஸ். கரப்பிடும்பை இல்லாதர் இந்த தொடருடைய பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ கரப்பிடும்பை இல்லார் யார் அப்படின்னா கரப்பிடும்பை இல்லாதவர் துன்பம் தராத நல்லார். கரப்பிடும்பை இல்லாத. அடுத்தது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அடிய சொல்லியிருக்காங்க. கல் கால், கல் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கல்ல சொல்கிறது. அதுவே பார்த்தீங்கன்னா உடல் உறுப்பை குறிக்கக்கூடியது கால். அதுவே விதி வீதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விதினா சட்டம், வீதினா தெரு. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். குறில் நெடில் வேறுபாடு அறியணும் இல்லையா? நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். Answer option A. வேங்கை அப்படிங்கிறது வந்து இரண்டு பொருள் என்ன அப்படின்னா வேங்கை அப்படிங்கிறது வந்து மரத்தையும் குறிக்கக்கூடியது, ஒரு வகையான புலியையும் குறிக்கக்கூடியது. ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்தது, நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன்.
ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படின்னு ஆனால் அப்படின்னு வரணும். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியால், அதாவது நல்ல அறிவும் பணமும் இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் வந்து பணியாள் மாதிரி இருக்குமா. சரியா? அதாவது நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் வந்து பணியாள் மாதிரி சேருமா. ஆனால் இவை இல்லாதவருக்கு மோசமான எசமான். அறிவும் பண்பும் இல்லாதவங்களுக்கு பணமானது மோசமான எசமானாக இருக்கும். ஆனால் அப்படிங்கிற வார்த்தை இங்கே இணைப்பு சொல்ல வரணும். சரியான வினாச்சொல் தேர்ந்தெடு. தொகை சொற்கள். தொகை சொற்கள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கலாம். தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? காசி நகரத்துடைய பெருமையை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். Answer option A. இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாக்கும்போது மாற்றும்போது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. எல்லோரும் வேகமாக எங்கே போகிறாங்க அப்படின்னு கேட்குறது வந்து எல்லாரும் வேகமாக எங்கு போகிறார்கள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ கடைசி கொஷின் பார்த்தீங்கன்னா நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது அப்படின்னு இருக்கேன். ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது பக்கம் வந்து கமா போட்டுட்டு இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்துள்ளது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ஐம்பது கேள்விகள் பார்க்கலாம். Thank you.